திமுகவை எதிர்த்து பேச வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
இதெல்லாம் கூடாதுன்றீங்க.
இதெல்லாம் கூடாதல்ல, தெரியலன்னு சொல்றேன். நேருவையும் anbil mahesh பொய்யாமொழியும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாமல் எப்படி இரண்டு பேருக்கும் இவ்வளவு ஆயிரம் கோடி சொத்துக்கள் சேர்ந்தது? சொத்து மதிப்பை பட்டியலா வாசிச்சிருந்தா திருச்சியே அல்லவுகலப்பட்டிருக்கும். நேரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கும்.
விஜய் கூட இருநூறு கோடி விட்டுட்டு வந்திருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம், இருநூறு கோடி விட்டுட்டுலாம் வரல, ரெண்டாயிரம் கோடி திருட வந்திருக்கார். விஜய் எந்த மக்களை எத்தனை ஆண்டு காலம் அந்த மக்களுக்கு தலைமை தாங்கி போராட்டத்தில் அடைபட்டு கிடந்தார்? ஒன்றும் இல்லை. எல்லா பெண்களும் நடமாடிட்டு தான் இருக்காங்க. எல்லா இங்கே என்ன காவல்துறை இல்லாமலா இருக்கு? மதுவை நான் முதல் கையெழுத்துல மது இல்லாத தமிழகம்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இப்போ அதுதான் பூதாகார பிரச்சனை.
நீட் ஒழிக்கலையே அப்படின்னு கேட்கிறாரு விஜய் அவர்கள்.
நீட்டெல்லாம் ஒழிக்க முடியாது. அது விஜயில விஜய் தாத்தா வந்தாலும் நீட்டு ஒழிக்க முடியாது. கொலை கொலை பண்றதுலேருந்து சிறுமி சிறுவர் பாலியல் வன்முறை வரைக்கும் ஒன்று மது இல்லைன்னா கஞ்சாவில் தான்.
தப்பெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா சினிமால பாடல்லாம் பாடிருக்காரு.
இல்லை, அது இரநூறு கோடி ரூபா வாங்கிட்டு சொல்றாரு. ஐந்து நடிகைகள் வந்தாலும் இதே எழுச்சி, இதே புரட்சி கண்டிப்பாக இருக்கும். அதே கவர்ச்சி தான் விஜய்க்கு இருக்கு. போலி சாமியார் தான் இவரை சனிக்கிழமை போயா சனீஸ் பகவானுடைய உக்கிரமான பார்வை அப்பதான் குறையும். இதுதான் சனிக்கிழமை அரசியல்வாதி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர் காணொலியில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamila tamila pandian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு விஜய் அவர்களுடைய பயணத்துடைய உரை தொடங்கி ஆர்ப்பாட்டத்துல முடிஞ்சிருக்கு. முதற்கட்டமா அந்த உரையில ரொம்ப கடுமையாக ஆளுகிற திமுக அரசை விஜய் தாக்கி பேசியிருக்காரு இல்லையா? இது என்ன பிரதிபலிக்க போகிறது விஜய்க்கு, என்ன பலனை கொடுக்க போகிறது?
இல்லை, தி திமுகவை எதிர்த்து பேச வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
இதெல்லாம் கூடாதுன்றீங்களா?
இதெல்லாம் கூடாதல்ல, தெரியலன்னு சொல்றேன்.
எப்படி சார் சொல்றீங்க? பெண்கள் பயணிக்கிறாங்க விடியல் பேருந்து, சரி,
இல்லை இல்லை, எல்லாம் சரிங்க. அதாவது இதெல்லாம் சாதாரண விஷயம். நேருவையும் மகேஷ் பொய்யா anbil mahesh பொய்யாமொழியும் அதான் திருச்சியினுடைய குறுநில மன்னர்கள்.
ஒரு கோட்டைக்கு அரசர்கள் மாதிரி.
இவர்களுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பல ஆயிரம் கோடி. இந்த சொத்து மதிப்பு இவர்களுக்கு மக்களை கொள்ளையடிக்காமல், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாமல் எப்படி இரண்டு பேருக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி சொத்துக்கள் சேர்ந்தது? இதை நீங்கள் நேருவுக்கு இருக்கக்கூடிய பட்டியல் ஆசியாவிலே பெரிய ரைஸ் மில் இருக்கு அவருக்கு. எங்க லால்குடியில் என்ன இருக்கு?
ரைஸ் மில் ஆசியாவிலேயே.
ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில். இது எப்படி வந்தது நேருவுக்கு? காவேரி மருத்துவமனை ப அப்போலோ மருத்துவமனைக்கு இணையாக திருமண பக்கமெல்லாம் இருக்கு. ஆ இந்த சாதாரணமாக நேரு ஒரு காங்கிரஸ்காரர், அவங்க அப்பா காங்கிரஸ்காரர்.
ம்
இந்த காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து திமுகவுக்கு வந்த நேரு குடும்பத்திற்கு எப்படி இத்தனை ஆயிரம் கோடி, அமெரிக்காவில் ஆயிரம் ஏக்கர் நெப்போலியனுக்கு எப்படி உல்லாச கப்பல், இதெல்லாம் எப்படியா சாத்தியம்? திருச்சியில் சாதாரண திமுக நபருக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொத்து கணக்கு எப்படி எவ்வளவு கோடி வந்தது, இவருடைய பின்னணி என்ன, அரசியல் பின்னணி என்ன, முன்னணி என்ன, இதெல்லாம் எம்ஜிஆர் பேசுவார் திமுகவுடைய.
ம்
ஏண்டா துண்டு பீடிக்கு வழி இல்லாதவன் எப்படா பல மாடி பில்டிங்கை கட்டின்னு எம்ஜிஆர் கேட்பார் அந்த ஊரில் போய் அந்த எம் அந்த எம்எல்ஏ பற்றி.
எம் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த துணிச்சல் இருந்தது இல்லையா?
அப்போ விஜய்க்கு துணிச்சல் இல்லை நீங்களே சொல்கிறீங்களா? ஆ,
என் வாயிலிருந்து வார்த்தை விடுங்கிறீங்க.
உண்மை அதுதான். எம்ஜிஆர் மீது வழக்கு போடுவாங்க, நீதிமன்றத்துக்கு போவார். திருப்பூர் அப்படித்தான் துரைசாமிக்கு சொத்து மதிப்பை திருப்பூரில் பேசினார். மக்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறான், இவ்வளோ சொத்து இருக்கா? எம்ஜிஆரே சொல்லிட்டாரியா. பத்து நாள் அதான் செய்தி. எங்க அந்த எம்எல்ஏவுக்கு அங்கே இருக்கிற அமைச்சர்களுக்குடைய சொத்து மதிப்பை பட்டியலாக வாசிச்சிருந்தா திருச்சியே அல்லவுகலப்பட்டிருக்கும்.
ம்
நேரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருப்பார், மகேஷ் பொய்யாமொழி ஆம்புலன்ஸில் போயிருப்பார் வைத்தியம் பண்ணுறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம்
அப்போ அதிர்ச்சி.
ம்
இதெல்லாம் பேசாமல் நீங்கள்
விடியல் பேருந்து சரியில்லை.
அதாவது தெருவோர பாடகர் இருப்பான், அவன் பாடிட்டு எட்டெல்லாம் நாள்லாம் வாங்கிட்டு போயிடுவான் பாடகர்.
அவரும் பாடகர் தானே, அவருக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா?
அவன் அதான் அதான் அந்த மக்கள் அவ்வளோதான். அவர் இப்போ இளையராஜாவை போன்ற முட்டாள்கள் நாலு கோடி ரூபாய் கொண்டு மூகாம்பிகை கோயிலுக்கு கொடுத்துருக்காரு. அந்த ஊர் பள்ளிக்கூடம் கட்டுறன்னு பல நாளாக அவர் வீட்டுக்கு அலையிறான்.
பள்ளிக்கூடத்திற்கு
பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு பல நாளாக அலைகிறவனுக்கு பணமே இல்லை. நாலு கோடி ரூபாய் மூகாம்பிகை கோயிலுக்கு கொண்டு போய் போடுறார். இந்த நாலு கோடி இவருக்கு ஏது? ரசிகர்கள் கொண்டாடுகிறான், இவர் பாட்டை பார்க்குறான்.
உழைத்து சம்பாதிச்ச பணம், உழைத்து சம்பாதிச்ச பணம் இல்லையா?
ஆ ஆமாம், போய் வயலில் மம்புட்டி எடுத்து விறகு வெட்டினார். ரசிகன் கொண்டாடி இவரை தலையில் தூக்கி வச்சு ஆடுறான். ஆ அதில் இவருக்கு கிடை கிடைத்த சன்மானம் தான் அந்த நாலு கோடி.
திரு விஜய் கூட இருநூறு கோடி விட்டுட்டு வந்திருக்காரு இல்லையா
ஆமாம் ஆமாம், இரநூறு கோடி விட்டுட்டுலாம் வரல, ரெண்டாயிரம் கோடி திருட வந்திருக்கார்.
விஜய்?
அப்படி தான் எடுத்துக்கணும். இவர் உண்மை
அவருக்கு என்ன சார் தேவை இருக்க போகுது இதுக்கப்புறம் திருடுறதுக்கு? நீங்க சொன்னாங்க.
இல்லை. திரு நீங்கள் ஒரு லட்சம் கோடி வச்சுருந்தா ஒன்று, அது ரெண்டு லட்சம் கோடியா? ஜெயலலிதாவுக்கு குழந்தை குட்டியே இல்லை.
ஆமா சார்,
அறுபத்தி நாலு கோடி ரூபாய் அளவுக்கு மீறி சொத்து குவிப்பு வழக்கில் அந்த அம்மா செத்தே போனாங்க. ஒரு ரூபா தான் அந்த அம்மா சம்பளம் அந்த அம்மா சம்பளம் வாங்குச்சு. நீதிமன்றம் கேட்டுச்சு, ஏதுங்க அறுபத்தி நாலு கோடி? காரில் இருக்கிற முதலமைச்சர் இருக்கக்கூடிய தேசிய கொடி அவுத்துருன்ட்டான். யார்?
நீங்கள் ஐயா நீதியரசர் குங்கா அந்த அம்மா சேர்ல அப்படி சரிஞ்சு உழுகுது. எதுக்கு அந்த அம்மா கேஸ்? நீங்கள் அதை அந்த அம்மாட்ட கேட்கலாமே. ஆ, முதலமைச்சராக நீங்கள் இந்த நாடே உங்களுக்கு சொந்தம், அப்புறம் ஏங்க இந்த நாட்டில் சொத்தெல்லாம் திருடுறீங்க? ஆ, அப்போது இவர்களை பொறுத்தவரை நீங்கள் அரசியல் என்பதெல்லாம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே போச்சு.
ம்
மக்களுக்காக வாழ்ந்த இப்போ இருக்கிற ஐயா நல்லகண்ணு, ஜீவா, காமராஜர், பெரியார் இவர்களெல்லாம் அது காலம் முடிஞ்சு போச்சு.
பெருந்தலைவர் காமராஜர்,
இவர்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்கு, திருடுவதற்கு, அதிகாரத்தை பகிர்ந்து ஆட்சியை சுவைப்பதற்கு, நாற்காலியை நிரப்புவதற்காக அரசியல் தான். இப்போ ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் பின்னாடி அரசியல் அதுதான். விஜய் எந்த மக்களை எத்தனை ஆண்டு காலம் அந்த மக்களுக்கு தலைமை தாங்கி போராட்டத்தில் அடைபட்டு கிடந்தார்? ஒன்றும் இல்லை. சரி,
இனி இனி பண்ண போறேன்றாரு, மீட்பேன்றாரு.
இல்லைங்க, இப்போ நீங்கள் பண்ணுறத பார்த்தோமே. பத்து பத்து நிமிஷம் பேசுறதுக்காக என்ன பேசினார்?
நல்லா இருந்ததா சார்? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்தால் பாதுகாப்பு உறுதின்னு இருக்காரு.
ஆ
அது உண்மைதானே? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தானே இருக்கு. விஜய் சரியா தானே சொல்லியிருக்காரு.
இல்லை, விஜய் எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? ஆ, எல்லா பெண்களும் நடமாடிட்டு தான் இருக்காங்க. எல்லா இங்கே என்ன காவல்துறை இல்லாமலா இருக்குது, நீதித்துறை இல்லாமலா இருக்குது?
தினமும் பல வழக்கு நடக்குது சார். செயின் பறிப்புல தொடங்கி பாலியல் குற்றச்சாட்டு குழந்தைகள் வரைக்கும் வருது.
இல்லைங்க, அது
ஒரு அண்ணனாக திரு விஜய் கோவப்படுறாரு இல்லையா? அது நியாயம் தானே பண்ணணும்.
இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை அதாவது இங்கே அது அடிப்படை பிரச்சனை இல்லை.
நீங்களா பத்திரிகையாளர்களா வரவேற்கணும் இல்லையா விஜய் அவர்களுடைய பேச்சை?
இதெல்லாம் ஆயிரத்தி நூறு பிரச்சனை, ஆயிரத்தி நூற்றி ஓராவது பிரச்சனை. அடிப்படையாக என்ன க காரணம்னா, செயின் ஸ்நாச்சிங் எப்படி நடக்குதுன்னா, மது போதை, கஞ்சா போதையில் நடக்குது. மதுவை நான் முதல் கையெழுத்துல மது இல்லாத தமிழகம்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா?
ஏன் அது சொல்ல விஜய்க்கு தகுதி இல்லையா?
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
இல்ல சொல்ல தகுதி இல்லையான்னு கேட்கிறாரு.
இல்லை, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல தகுதி இருக்கா இல்லை, அவரெல்லாம் முடிவு பண்ணணும்.
சொல்
ஏன் இது இந்த இது ஒரு தமிழ்நாட்டில் பூதாகார பிரச்சனை இல்லையா? முதலமைச்சராக வந்த ஸ்டாலின் அவர்கள் முதல் கையெழுத்தே நான் மது கடையை மூடுவேன்னு சொல்லித்தான் தேர்தல் வாக்குறுதி.
ரெண்டாயிரத்தி பதினாறுல சார், அது இருபத்தி ஒண்ணுல கிடையாது, பதினாறுல அப்ப இருந்த அவங்க அப்பா சொன்னாரு.
ஆ ஆ அப்பாவும் மகன் மகனும் சொன்னார், மகனும் சொன்னார்.
அப்ப தோற்கடிச்சிட்டீங்க, அதானே தோற்கடிச்சிட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ஆமாம் ஆமாம், மகனும் சொன்னார், அப்பாவும் சொன்னார். இப்போ ஜெயிச்சிட்டாரு, முதல் கையெழுத்து சாராய கடை ஒளி பண்ணார்.
ம்
இப்போ அதுதான் பூதாகார பிரச்சனை.
நீட் ஒழிக்கலையே அப்படின்னு கேட்கிறாரு விஜய் அவர்கள்.
ஆ இல்லை, நீட்டெல்லாம் ஒழிக்க முடியாது. அது விஜயில் விஜய் தாத்தா வந்தாலும் நீட்டு ஒழிக்க முடியாது. இப்போ இதெல்லாம் சாதாரண காலாவதியான பிரச்சனை. மக்களை தினம் தினம் பாதிக்கிற பிரச்சனை எது? அதை எழுதி கொடுக்குறவனுக்கும் தெரியல, பேசுகிறவருக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல.
ம்
இதுதான்.
ஒரு பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறது திருச்சி அப்படின்னு பேசியிருக்காரு திரு விஜய் அவர்கள். எம்ஜிஆர் மேற்கோள் காட்டினாங்க.
இல்லைங்க, இல்லை, நான் இதே விமான நிலையத்தில் திரிஷா, நயன்தாரா, அனுஷ்கா, தமனா, ஒரு இந்திய நடிகை, அஞ்சு பேரையும் ஒரு ஜவுளி கடை திறப்பதற்காக இதே பஸ்ஸில் மேலே நிற்க வச்சு கூப்பிட்டு வந்தீங்கன்னா இதை விட அதிகமான கூட்டம் சேரும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்டா கா
அவங்க அஞ்சு பேர் மட்டும் தனியா வரணுமா, திரு விஜயும் கூட வரணுமா?
விஜயே வேண்டாம், இந்த அஞ்சு பேரை விமான நிலையத்திலிருந்து இதே மரக்கடை மைதானத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, இதே பஸ்ஸு, அதுக்கு மேலே ஐந்து பேரும் ஃபுல் மேக்கப்பில் கவர்ச்சி உடையில் நீங்கள் கேமராவோட, நீங்கள் அங்கே மேலே இருக்கிறது அப்படியே கீழே தெரியணும்.
விஜய் வேண்டாம்.
அந்த பஸ்ஸை சுற்றி கேமரா இருக்கணும், இந்த ஸ்க்ரீன் இருக்கணும்.
ஒரு அரசியல் பயணத்தை கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல சார்.
இல்லைங்க நான் இல்லை இல்லை இல்லைங்க இல்லை இல்லை அதாவது இங்கே இங்கே அரசியலே அப்படித்தான் இருக்குது, இங்கே அரசியலே அப்படித்தான் இருக்குது.
சார் ஒரு நியாயம் நேர்மையா
வந்து சேர்ந்த அத்தனை மக்களுக்கும் என்ன செய்தியை கடத்தி இருக்காருன்னு சொல்லுங்க.
சார்.
பஸ்ஸு வரல, பஸ்ஸு ஓடலை, வீடு இல்லை, காற்று பிடிங்கிட்ட, இது இதாங்க பிரச்சனை.
காத்துலாமா, சாலை சரியா இல்ல, அன்றாட பிரச்சனை இல்லையா?
ஏங்க இதை இதை இதெல்லாம் சார் இதெல்லாம் சாதாரண பிரச்சனைங்க.
தரமான நீர் வேணும்ன்றாரு, மருத்துவம் வேணும்ன்றாரு, மின்சாரம் தடையெல்லாம் மின்சாரம் வேணும்ன்றாரு.
இதை அதாவது இல்லை, அது அரசுங்க, அரசுனா அதிகாரியை அதை பார்த்துக்குவாங்க.
என்னதான் சார் பேசணும்?
நீங்கள் இந்த சொல்கிற வேலையெல்லாம் அதிகாரிகள் பார்த்து கொள்வார்கள். இவருக்கு இருக்கிற ஐந்து தலையாய பிரச்சனை, அடிப்படை கல்வி வேணும் இலவசமாக. எது வேணும்?
அடிப்படை கல்வி கொடுத்துட்டு இருக்காங்களே சார் அரசு பள்ளிகள்ல.
கல்வி இலவசமாக வேணும். ஆ
அரசு பள்ளி இருக்கு, அரசு கல்லூரி இருக்கு, கல்வி திட்டம் இருக்கு.
அப்போ அப்போ பச்சைமுத்தும் ஜேபிஆர் நிறுவனங்களும் ஏசி சண்முகம் என்ன என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் பண்ணுறாங்க? அவருக்கு
வியாபாரம் பண்ணல சார், கல்வி நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்கள் சொல்லணும், நம்ம நாகரிகமா சொல்லணும் சார்.
நான் அதை நான் தாங்க சொல்கிறேன், தமிழில் தான் சொல்கிறேன். இல்லை, நான் தமிழில் தான் சொல்கிறேன். இலவசமாக கல்வி கிடைக்கணும் அடிப்படை மக்களுக்கு, அது இல்லை. ரெண்டாவது இலவச மருத்துவம் கிடைக்கணும்.
அரசு மருத்துவமனை இருக்கே சார்,
அங்கே போனால் நேராக மாச்சி வரைக்கும் போயிடலாம். அத்தனை குற்றங்களும் மதுக்கடையினால தான் நடக்குது. மதுக்கடை பூதாகார பிரச்சனைங்க. இலவச கல்வி, இலவச மருத்துவம், மது மதுக்கடை இல்லாத தமிழகம் பூதாகார பிரச்சனை.
மதுக்கடை மூடல்.
உழைக்கிறவன் அப்படியே கொண்டு போய் சாராய்களை கொடுத்துட்டு வீட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளையை போட்டு அடிக்கிறான். எல்லா குற்றங்களுக்கு பின்னால் என்ன இருக்குது? கஞ்சா இருக்குது, இல்லை சாராயம் இருக்குது. குற்றங்களையும் நீங்கள் மனோ தத்துவ ரீதியாக ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா என்ன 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 குற்றம் இருக்குது? கொலை கொலை பண்ணுறதுலேருந்து நீங்கள் சிறுவர் சிறுமி சிறுவர் பாலியல் வன்முறை வரைக்கும் ஒன்று மது இல்லைன்னா கஞ்சாவில் தான்.
சினிமால எவ்வளவு நல்ல கருத்து விஜய் சொல்லியிருக்காரு, தப்பெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா சினிமால பாடல்லாம் பாடியிருக்காரு.
இல்லை அது இரநூறு கோடி ரூபா வாங்கிட்டு சொல்கிறார். எவ்வளவு? இரநூறு கோடியை வாங்கிட்டு சொல்கிறார், நடிக்கிறார். நீங்கள் கத்தி படத்தில் ஆமாம், கொக்கோ கோலா விளம்பரத்தில் இந்த பக்கம் அஞ்சு கோடி வாங்கிட்டு நடிக்கிறார்.
வேண்டான்றாரு கத்தி படத்துல.
இது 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 வல்ல. இதை தாண்டி இப்போ விஜய் திருச்சிக்கு போயிருந்தாருன்னா திருச்சியில் திமுகவினுடைய அரசர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு அரசர்கள், அதிமுகலையும் இருக்கான், திமுகலையும் இருக்கான். அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கா காசு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கடனையே கட்டிடலாம். இதை பேச வேண்டிய விஜய் அதை பற்றி பேசுறதே இல்லை. நீங்கள் சைதை சாதிக்கு பேசுவார்ல, ஆ அதே போல் பேசுவதற்கு ஒரு விஜயும் இவ்வளவு பெரிய பஸ்ஸும் இவ்வளவு பெரிய கூட்டமும் தேவையே இல்லை என்பதுதான் என் கருத்து.
சார் அவ்வளவு கூட்டம் இருக்கு சார். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு மூன்றரை மணி நேரம் நான்கு மணி நேரம் ஆகுது. கொடுத்த நேரத்தை விட ரொம்ப நாள் கடத்திட்டாங்க, மூன்றரை மணி நேரம். இந்த கூட்டமே சொல்லலையா சார் ஒரு பெரும் எழுச்சி இருக்கிறது திரு விஜய் அவர்களுக்கு அப்படின்னு?
இல்லை, நான் தான் சொன்னேன்ல, ஐந்து நடிகைகள் வந்தாலும் இதே எழுச்சி இதே புரட்சி கண்டிப்பாக இருக்கும். அதே கவர்ச்சி தான் விஜய்க்கு இருக்குது. இந்த கவர்ச்சியை எம்ஜிஆருக்கும் கவர்ச்சி இருந்தது. எம்ஜிஆர் அதை அரசியல் மயப்படுத்தினார், அதிகாரத்தை ஏழை எளிய மக்களுக்கு கடத்தினார்.
அதை தான் விஜயும் பண்றார்.
இல்லை, விஜய்க்கு அது போன்ற
எம்ஜிஆர் படம்லாம் போட்டிருக்காரு சார். எம்ஜிஆர் படம் இருக்கு, எம்ஜிஆர் படத்து பக்கத்துல விஜய் படம் இருக்கு சார்.
அதாங்க நீங்கள் எம்ஜிஆர் படம், அண்ணா படம், பெரியார் படம், எல்லா படமும் இருக்குது. படம் போட்டால் அதே போன்று ஆயிடுவாங்களா? அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு நீங்கள் கடுமையான போராட்டம், பெரிய சிந்தனையாளன், அறிவாளி, பல மொழி புலமை உள்ளவர்,
ம் கல கள பலி கொடுத்தாங்க, இந்தி போராட்டம்.
இப்படி இப்படி பல விஷயங்கள் இருக்குது.
ம்
காமராஜர் முதலமைச்சரான ஒம்பது ஆண்டு பத்தாண்டு காலம் சிறை சிறை கொட்டடை, அடி உத மிதி, இப்படி இவர்களுடைய படத்தை போட்டால் மட்டும் அவராக ஆகிவிட முடியாது.
ம் ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும்
விஜய் எப்படி இன்னொரு பத்து வருஷம் அரசியல் பண்ண போறார்? இதை பொறுத்துத்தான் இவருக்கு நாற்காலியை நோக்கி மக்கள் நகர்த்துவார்களே தவிர இந்த சினிமா கவர்ச்சி என்பது மக்கள் பார்த்துட்டு போயிடுவான். நான் தான் சொல்லுவேன், நடிகைகள் அஞ்சு பேர் இதே பஸ்ஸில் இதே கூட்டம் ஏர்போர்ட்டுன்னு வந்தாங்கன்னா இதே கூட்டம் இதை விட அதிகமாக கூடும்.
அவ்வளவு பெரிய பஸ் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாரு சார். பஸ்ல எல்லா வசதியும் இருக்குன்றாங்க உள்ள.
ஆ என்ன செய்ய, நேராக இங்கிருந்து சேட்டலைட்டுக்கு போயிடலாமா? எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான். சினிமாக்கார எப்பவுமே ஒரு பிரம்மாண்டத்தை காமிப்பான். ஒரு காரில் வந்தால் இதே கூட்டம் சந்திக்கலாம். ஒரு காரில் விஜய் வந்தால் இதே போய் பேசிட்டு போகலாம். எத்தனை முதலமைச்சராக இருந்தவர், முன்னாள் முதலமைச்சர் மோடி, இவர்களுக்கு இந்த பிரம்மாண்டம் இல்லையே. மோடி வந்தாலே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் இல்லையே.
ஆனா இங்க இன்னைக்கு காலையில கூட நம்ம பாக்குறோம், பேருந்துல ஏறுறாங்க, மின்சார கம்பங்கள்ல ஏறுறாங்க, மாடிகள்ல ஏறுறாங்க. ஒரு இடத்துல முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் சிலை இருக்கு, அது மேலேயே ஏறுறாங்களே சார். இதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதுதான் இவ இவர்கள் பூராமே சினிமா கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு இருக்கிறார்களே தவிர யதார்த்தம் இல்லை, யதார்த்தம் இல்லை, சராசரி மனநிலையும் இல்லாத நபர்கள்.
அவங்ககிட்ட ஒரு நியாயமான கேள்வி இருக்கு சார். ஏன் எங்கள் தலைவர் விஜய் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார். நியாயமான கேள்வி தானே.
நீங்கள் மக்கள் மக்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் சினிமா நடிகர்கள் நயன்தாரா, த்ரிஷா, விந்தியா, குஷ்பு, இவர்களாக கூட முதலமைச்சர் ஆகலாம்.
ம் ம்
இது ஜனநாயகம் அனுமதிக்கிற முறை இது.
சரி.
ஆனால் அரசியல் என்பது தியாகிகளுக்கான இடம். இந்த நாற்காலி என்பது தியாகங்களுக்கான இடமே தவிர இருநூறு கோடி ரூபா வாங்கிட்டு சொகுசாக வாழ்ந்து விட்டு சொகுசாக அந்த நாற்காலி போகக்கூடாது, அந்த நாற்காலி வசப்படக்கூடாது. இத்தனை ஆண்டு காலம் மரணித்து போன எத்தனையோ தியாகிகளை அவமானப்படுத்துவதற்கு சமம். பகவத்சிங் இருந்தார்.
ம்
விடுதலை சுதந்திர போராட்டத்துக்கு ஆங்கிலேயனை எதிர்த்து தூக்குமேடை ஏறினார்.
தூக்குமேடை ஏறியவர்.
ஆனால் அந்த தியாகி பகவத்சிங்கே ஆங்கிலேயனை எதிர்ப்பதற்கு முன்பு பலகட்ட தியாகம். ஆங்கிலேய பாராளுமன்றத்தில் நீங்கள் கராச்சி ச சட்டமன்றத்தில் வெடிகுண்டை வீசி வீசி விட்டு ஆங்கில போலீஸில் தன்னை பிடிச்சிக்கிறாங்கிறார். ஏன் நான் என்ன சொல்ல போறேங்கிற அந்த செய்தி மக்களிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக என்னை கைது செய்கிறார்.
ம்
அவருடைய தூக்கு மேடை, அவரோடு தூக்கு மேடை ஏறிய சக தோழர்கள் சுகதேவ் போன்ற தோழர்களெல்லாம் தங்களுடைய தூக்கு மேடையை பிரச்சார மேடையாக பயன்படுத்தினார்கள்.
ம்
அதுதான் அரசியல்.
ம்
இப்போ விஜய் வந்த வேண தூக்கு மேடை அவர்களுக்கு அரை மணி நேரத்தில் தூக்கில் போட போறான்.
ம்
தூக்கில் போடுவதற்கு முன்பு அது பிரச்சார மேடையாக்கினார். அதுதான் அரசியல்.
இவரு இவரு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு தியாகம் பண்ணி வந்திருக்காரு சார்.
எவ்வளோ எவ்வளோ பெரிய தியாகம் இது. அது கடலூர் ஜோசிகாரன் சொல்றாரு, விரட்டி விட்டுன்னு. இதான் தியாகம்.
ஜோசிகாரர் தான் சார்.
ஆமா, கடலூர் சந்திரசேகர சிறையில் போட்டால் விஜய் கட்சியை கழிஞ்சு போய்.
இவர் கிறிஸ்தவராஜ் சார்.
இவர் கிறிஸ்துவர். ஆனால் கடலூர் சந்திரசேகர் என்ற போலி சாமியார் தான் இவரை சனிக்கிழமை போயா, சனிக்கிழமை போனாதான் சனீஸ் பகவானுடைய உக்கிரமான பார்வை அப்போ தான் குறையும். சனிக்கிழமை மட்டும் நீ கிளம்பு. இதுதான் சனிக்கிழமை அரசியல்வாதி. ஆ சனிக்கிழமை அரசியல்வாதிக்கு சனி தான் முடிக்கும்.
ம்
இதுதான் அரசியல். அது அரசியல் அல்ல. நூறு நூற்றி ஒரு வயசு நல்ல கண்ணுன்னா ஆஸ்பத்திரியில் படுத்து ஆக்சிஜன் ஏறிட்டு இருக்கு. மக்களை பற்றி சிந்திச்சு சிந்தித்து கொண்டே இருக்கார்.
சரி.
வெள்ளம் வந்துருச்சு. அவர் வந்து சைதாப்பேட்டையில், ஐயா நீங்க காப்பாத்து போட்டு மக்களை காப்பாத்தியா போயா, மரணமடைகிற வரை மக்களுக்காக சிந்திக்கிறவன் தான் தலைவனை தவிர.
ம்
புலவர் கலிய பெருமாள் எவ்வளோ பெரிய தியாகி.
ம் ம்
அவர் ம மருத்துவமனையில் படுத்து கிடந்த பொழுதும் மக்களுக்காகவே யோசித்து பொதுக்கூட்டம் போட போகிறோன்னு என்ன ஊசியெல்லாம் இருக்குது, சலையெல்லாம் இருக்குது, டியூபெல்லாம் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, கிளம்பி போயிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட தியாகிகளை கொண்ட நாடு இந்த தமிழ்நாடு. ஆனால் ஏதோ கேரவன் வேனில் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம். எவ்வளோ பெரிய விஷயங்க, இரநூறு கோடி ஒருத்தனுக்கு சம்பளம்.
இருநூறு கோடி சம்பளம்.
ஏன் இந்த இரநூறு கோடியை விட நீங்கள் அதை அதை விட அதிகமாக சம்பளம் கிடைக்கும். காப்பாற்றுவதற்கு இந்த இரநூறு கோடியை பல ஆயிரம் கோடி சேர்ந்ததை காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை. அதுக்கு தான் இவ்வளவு பில்டப்பு. க கள்ள கள்ளலாற்றி ஆதவ் அர்ஜுனா உடைய செலவு தான் விஜயனுடைய அத்தனை செலவுகளும். மாமனார் மேலே சிபிஐ பல வழக்கு நிலுவையில் இருக்கு, இன்னைக்கு நிலுவையில் இருக்கு.
ம்
எப்படி இந்த ஆதவ் அர்ஜுனா சபரீசனோடு இருந்தவர், சபரீசனுடைய மூளை, திருமாவளவனுடைய மூளை, அதன் பிறகு இப்ப விஜய்க்கு ஊழை.
ம்
எதுக்காக? தமிழ்நாட்டில் லாட்ரி கொண்டு வரணும், வேற என்ன? இந்த மக்களை சுரண்டுவதற்கான திட்டம். அந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய பணம் தான் விக்கிரவாண்டி மாநாடு, விக்கிரவாண்டி பொதுக்கூட்டம், மதுரை பொதுக்கூட்டம், இந்த பஸ்ஸு எல்லாமே யாரு? ஆதவ் அர்ஜுனாவுடைய மக் மக்களுடைய வியர்வை ரத்தம் உழைத்து கொண்டு வந்து கள்ள லாட்டரியை வாங்கிட்டு சாவுறான். ஜெயலலிதா ஒழித்தார் அதை. சுரண்டல் லாட்டரி, தமிழ்நாடு லாட்டரி இல்லாமல் காரணம் ஜெயலலிதா தான்.
அந்த அம்மையார் தான்.
அப்போ இந்த கள்ள லாட்டரி அதிபர்கள் தான் விஜயை இயக்குகிறார்கள்னா விஜய் எப்படி சரியான தலைவனாக இருக்க முடியும்?
விஜய் இயக்குகிறார்.
நீ உண்மையான தலைவனாக இருந்தா நேருவுடைய சொத்து பட்டியலை அங்க வாசிச்சிருக்கணும், அதிர்ந்திருக்கும். திருச்சிய ஒரு வாரம் அல்லோகலப்பட்டிருக்கும். எப்படி இவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து? இதுதான் அரசியல். சாதாரண நபராக இருந்த நேரு இந்த மக்களிடம் சுரண்டிய காசினுடைய பட்டியலை பாருங்க, பல ஆயிரம் கோடி அமெரிக்கா வரை சொத்து பட்டியல் நீளுதுன்னா அதுதான் செய்தி.
ம் இந்த கூட்டத்திலே ஆம்புலன்ஸ் வந்தது.
ஆம்புலன்ஸ் வராத இடமே இருக்காது. சந்திரமண்டலத்துக்கு போனாலும் ஆம்புலன்ஸ் வரும், செவ்வாய் மண்டலத்துக்கு போனாலும் ஆம்புலன்ஸ் வரும். ஆம்புலன்ஸ் என்பதும் தமிழக அரசியலும் பிரிக்கப்பட முடியாது.
விஜயோட பேச்சை தடுக்கிறதுக்காக வந்திருக்கு ஆம்புலன்ஸ்.
சேர்ந்தே இருப்பது சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராது இருப்பது அறிவும் பணமுங்கிற மாதிரி பொதுக்கூட்டமும் ஆம்புலன்ஸ் பிரிக்க முடியாது திமுக ஆட்சி.
சேராதிருப்பது. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.